இயேசு கிறிஸ்துவில் எனக்கு அருமையானவர்களே, லூக்கா நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சீமோன் பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்று கூறுவதை வாசிக்கிறோம். ஆண்டவரின் சொல்லிற்கு கீழ்ப்படிந்து உம் சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்று கூறிய பேதுருவுக்கு வலைகள் கிழியும் அளவுக்கு மிகுதியான மீன்கள் கிடைத்தன. இந்த மகிமையான தேவன் செய்த அற்புதத்தை கண்ட பேதுரு அவரது ஆச்சரியமான செயல்களையும் அவரது வாயிலிருந்து வெளிப்பட்ட வல்லமையான வார்த்தைகளின் மேன்மையையும் உணர்கிறார். உணர்ந்தவர் இத்தகைய மகத்துவமான தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவின் முன்பாக நான் பாவியாக பாவ சேற்றில் உழன்று கிடக்கிறேனே என்று மனம் நொந்து அந்த இயேசு மகாராஜனின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்று உள்ளம் நொறுக்கப்பட்டு கூறுகிறார். பேதுருவுக்கு இறைமகன் இயேசு செய்த ஒரு அற்புதமே தன் பாவி, அவரண்டை நிற்க தான் தகுதியற்றவன், பாவ சேற்றில் மூழ்கி இருக்கிறவன் என்பதை உணர வைத்தது. என அருமையான சகோதர சகோதரிகளே, நம் வாழ்வை நாம் ஆண்டவர் பாதம் தாழ்மையோடு அமர்ந்து அலசி பார்த்தோம் என்றால் எத்தனையோ அற்புதங்களை, அதிசயங்களை, எண்ணிலடங்கா ஆசீர்வாதங்களை நம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் நம் வாழ்வில் செய்து கொண்டே இருக்கிறார் என்பதை உணர முடியும். ஏன், நம் வாழ்வே ஒரு அதிசயம்தான். நாம் இன்று உயிரோடு இருப்பதே ஒரு அதிசயம். எப்படித்தான் இந்த பரிசுத்தமான மகிமையான தெய்வத்துக்கு முன்னால் நான் பாவியாக பாவ சேற்றில் வாழ்கிறேனே என்று நினைக்காமல் வாழ முடிகிறதோ? புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் கூறுவது போல, நாம் எல்லோருமே பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்து விட்டோம். ஆகவே தான் பாவ உணர்வோ குற்ற உணர்வோ இல்லாமல் வாழ்கிறோம். பரிசுத்தமின்றி அந்த மகிமையான தேவனை நாம் ஒரு நாளும் தரிசிக்கவே முடியாது என்ற உணர்வின்றி நிற்கிறோம். அன்பானவர்களே, நம் வாழ்க்கையை ஆராய்ந்து பார்ப்போம். நம் வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமானதாக இருக்கிறதா, அல்லது அவர் உள்ளத்தை புண்படுத்தி கொண்டே வாழ்கிறேனா என்று யோசிப்போம். மக்களே, இந்த உலகத்தில் எனக்காக இரு கரம் விரித்து என்னை மார்போடு அணைத்து கொள்ள, என் பாவங்களை மன்னிக்க ஒரு அன்பு தேவன் காத்து கொண்டிருக்கிறார் என்ற மனநிலையில் வாழ முன்வருவோமா?
அந்த அன்பு தேவனின் திருப்பாதம் அமர்ந்து நம் பாவங்களை நினைத்து மனம் வருந்தி அவற்றை தாழ்மையோடு அறிக்கையிட்டு திருந்தி வாழ வேண்டும் என்ற மனநிலையோடு அவரை ஏறெடுத்து பார்ப்போமா அருமையானவர்களே? பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை உணர்வோம். இனிமேல் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ பரிசுத்த ஆவியானவரின் துணையையும் உடனிருப்பையும் நாடுவோம் அன்பானவர்களே. இயேசுவே, என் ஆத்தும நேசரே, பாவத்தின் பயங்கரத்தையும் அதனால் வரப்போகிற ஆபத்தையும் உணர்ந்து நான் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ கிருபை செய்யும் என்றும் கேட்போம். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் நாம் பாவங்களை ஒப்புக்கொள்வோம் என்றால் கடவுள் நம் பாவங்களை மன்னித்து குற்றம் அனைத்திலிருந்தும் நம்மை தூய்மைப்படுத்துவார் என்றும் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, என் வாழ்க்கை ஆணவம், கோபம், அகங்காரம், காமவெறி, சகிப்பு தன்மையின்மை போன்ற தீய பாவங்களில் மூழ்கி இருக்கிறதா என்று ஆராய்ந்து அனைத்தையும் அவர் பாதம் சமர்ப்பிப்போம். நம் குற்றப்பழிகளை மூடி மறைக்காமல் பேதுருவைப் போல ஆண்டவரே நான் பாவி என்று அவற்றை ஒப்புக்கொண்டு விட்டுவிட முயல்வோம். அந்த அன்பு தேவனின் இரக்கத்தை பெறுவோம். எப்போதும் அவருக்கு அஞ்சி நற்பேறு பெற்றவர்களாக வாழ்வோம். அப்போது தான் நம் உதடுகளும் தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான் ஆண்டவர் என்று அறிக்கையிட்டு பரிசுத்த வாழ்க்கை வாழ முடியும். ஆமேன். ஹல்லேலூயா. Praise the Lord.